தீயில் உயிர்த்தெழுந்த சோழன்.
tamiladigaram.
India முழுவதையும் அசோகர் ஆண்டு கொண்டிருந்த காலம் அது. ஆனால் tamilakam மட்டும் அசோகரின் ஆட்சியின் கீழ் இல்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், அப்பொழுது தமிழகத்தை ஒரு மாவீரன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனை மட்டும் அசோகரால் வெல்லவே முடியவில்லை. அந்த மாவீரன் பெயர் இளஞ்சேட்சென்னி. சென்னி என்பது சோழ வம்சத்தின் முதன்மையான குலப்பெயராகும். சென்னிமலை, சென்னகேசவன், சென்னப்ப நாயக்கர் என்கிற பெயர்களெல்லாம் இந்த சோழகுல பெயரான சென்னி என்கிற வேரிலிருந்து தழைத்த பெயர்கள்தாம். நம் தமிழ்நாட்டின் தலைநகருக்கு சூட்டப்பட்டிருக்கிற சென்னை என்கிற பெயரை இன்று யார் யாரோ சொந்தம் கொண்டாடினாலும் அந்த பெயருக்கான உரிமை சோழகுலத்தையே சாரும். 2000 ஆண்டுகளுக்கு முன் சென்னி என்கிற குலப்பெயரை தாங்கி தமிழ்நாட்டை அசோகன் கைப்பற்றாமல் காத்து நின்ற இளஞ்சேட்சென்னியை செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி என புகழ்கின்றது சங்க இலக்கியம். பாழி என்ற இடத்தில் அசோகனின் பெரும்படையை இளஞ்சேட்சென்னி வென்றதால் அவனுக்கு இப்பெயர் வந்தது. இளஞ்சேட்சென்னி என்கிற அந்த போர்க்கண்ட புலிக்கு பிறந்த கரும்புலிதான் திருமாவளவன். தீயில் உயிர்த்தெழுந்த அந்த கரும்புலிக்கு வரலாற்றில் இன்னொரு பெயர் இருக்கிறது. மனிதகுல வரலாற்றிலிருந்து எவராலும் அழிக்க முடியாத பெயர் அது. தவிர்க்க முடியாத பெயர் அது. அந்த பெயர்தான் கரிகால் சோழன். வேல்மகள் என்பது அவனது தாயின் பெயராகும். பிறப்பதற்கு முன்பே மன்னனாகும் உரிமையை பெற்றவன் அவன். தன் தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் பொழுது தந்தை இளஞ்சேட்சென்னி இறந்து விடுவதால் கருவிலேயே மன்னனாகும் உரிமையை பெறுகிறான் அவன். தாயின் வயிற்றிலிருந்து தாயமெய்தி என இதை பதிவு செய்திருக்கிறது பட்டினப்பாலை எனும் நூல். தாயம் எய்தி என்றால் ஆளும் உரிமையை பெற்றவன் என பொருள். தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே இந்த மண்ணை ஆளும் உரிமையை பெற்றிருந்தாலும் அதுவே அவனுக்கு பேராபத்தை விளைவிப்பதாக இருந்தது. ஆட்சியை பிடிக்க காத்திருந்த உறவினர்கள் பிறந்தவுடனேயே திருமாவளவனை கொலை செய்ய திட்டமிடுகின்றனர். அந்த கொலை முயற்சியிலிருந்து மகனை காப்பாற்றியதோடு அரண்மனையிலிருந்து தப்பித்தும் செல்கிறார் அரசி வேல்மகள். அவனது மாமனாகிய இரும்பிடர் தலையார் பாதுகாப்பில் மறைவிடத்தில் வளர்க்கப்படுகிறான் திருமாவளவன். அவன் ஓரளவு வளர்ந்தவுடன் அவனை அழைத்து வந்து சோழ மன்னனாக்கும் முயற்சி நடந்தது. ஆனால் திருமாவளவனின் உறவினர்கள் அவனை கைது செய்து சிறையில் அடைத்து அந்த சிறைக்கு தீ வைத்தனர். எரிந்து கொண்டிருக்கும் சிறைச்சாலையிலிருந்து திருமாவளவன் தப்பித்து விடுகிறான். அப்படி தப்பிக்கும் பொழுது அவன் கால்கள் தீயில் கருகி போகின்றன. அதன் காரணமாகவே அவன் கரிகால் சோழன் என்று அழைக்கப்பட்டான் என்பதை உலகம் அறியும்.
மீண்டும் மறைவிடத்தில் போர்க்கலைகளை கற்றுக்கொண்ட பிறகு சோழ நாட்டை அபகரித்திருந்த தன் உறவினர்களை எதிர்த்து போரிட்டு வென்று சோழ நாட்டின் மன்னனாக கரிகால் சோழன் முடிசூட்டிக் கொள்கிறான். சோழ நாட்டின் துரோகிகள் ஒழிந்தாலும் எதிரிகள் ஏராளமானோர் இருந்தனர். கரிகால் சோழன் தந்தையான இளஞ்சேட்சென்னியால் தோற்கடிக்கப்பட்டிருந்த பாண்டிய மன்னன், சேர மன்னன் மற்றும் 11 குறுநில மன்னர்களும் ஒன்றாக சேர்ந்து பெரும் கூட்டணியை அமைத்து சோழ நாட்டின் மீது போர் தொடுத்தனர். தமிழக வரலாற்றில் நடந்த மாபெரும் போர் அது. வெண்ணி போர் என்று சொல்லப்படும் அந்த போர் வெண்ணி பரந்தலை என்ற இடத்தில் நடந்தது. அதிக படைபலத்தை கொண்டு கரிகால் சோழனை எளிதாக வென்றுவிடலாம் என எண்ணி போர் தொடுத்து வந்த அனைவரையும் பந்தாடிய கரிகால் சோழன் வெண்ணி போரில் வெற்றி வாகை சூடினான். அப்போரில் கரிகால் சோழன் எய்த அம்பினால் மார்பிலிருந்து பின் முதுகு வரை துளைக்கப்பட்ட சேரமான் பெருஞ்சேரலாதன் அவமானமடைந்து வடக்கிருந்து உயிர் துறந்தான். வெண்ணி பரந்தலை போரில் வெற்றி பெற்றதன் மூலம் பாண்டிய மன்னனையும் சேர மன்னனையும் தோற்கடித்து மூவேந்தர்களுள் முதல் பேரரசன் என்கிற பெருமையையும் அடைந்தான் கரிகால் சோழன். அத்துடன் கரிகால் சோழன் வடதிசை நோக்கி படையெடுத்து சென்று இமயமலையில் புலி சின்னத்தை பொறித்ததாக சிலப்பதிகாரம் சொல்கிறது. மேலும் இலங்கையையும் கரிகால் சோழன் கைப்பற்றியிருக்கிறான்.
ஆனால் கரிகால் சோழனின் புகழ் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்பதற்கு இந்த வீரதீர செயல்கள் மட்டும் காரணமில்லை. அவன் தன் மக்களுக்காக, தன் மண்ணுக்காக செய்தவைகள்தாம் அவனுக்கு அழியாத புகழை பெற்று தந்தன.
அதுவரை இந்த உலகத்தில் எந்த மன்னனும் செய்யாத செயல்களை அவன் இந்த தமிழ் மண்ணுக்காக செய்ய முடிவெடுத்தான். மழைக்காலங்களில் காவேரி ஆற்றில் கட்டுக்கடங்காமல் ஓடி கடலில் கலக்கும் நீரை சேமித்து வைத்தால் ஆண்டில் 3 போகம் பயிரிடலாமே என்கிற எண்ணத்தோடு நீரை சேமிப்பதற்காக காவேரி ஆற்றில் அணை கட்டுவதென கரிகால் சோழன் முடிவெடுத்தான். ஓடும் ஆற்றின் நடுவே சமவெளி பகுதியில் அணை கட்ட வேண்டும் என்பது அதுவரை உலகில் யாருமே நினைத்து கூட பார்க்காத ஒன்றாகும். அணை கட்டுவதற்கு முன் காவேரியின் கரைகளை உயர்த்த வேண்டியது கட்டாயம் என்பதால் குடகு மலையில் தோன்றும் காவேரி சமவெளி பகுதியில் பயணிக்கத் தொடங்குமிடத்திலிருந்து அது கடலில் கலக்கும் காவிரி புகும் பட்டினம் வரை இரு கரைகளையும் உயர்த்துவது எனவும், பாசனத்துக்காக நூற்றுக்கணக்கான குளங்களையும் ஏரிகளையும் ஆயிரக்கணக்கான கால்வாய்களையும் வழிநெடுக வெட்டுவது எனவும் தீர்மானித்தான். அதுவரை உலகம் கண்டிராத மாபெரும் வேலை தொடங்கப்பட்டது. கரைகளும் ஏரிகளும் குளங்களும் கால்வாய்களும் வாய்க்கால்களும் வெட்டுகின்ற அந்த மாபெரும் வேலைக்கு மக்கள் பேச்சு வழக்கில் வைத்த பெயர்தான் வெட்டி வேலை. அந்த வெட்டி வேலையால் தான் தஞ்சை நெற்களஞ்சியமானது, சோழ நாடு சோறுடைத்து ஆனது. ஆனால் மதிப்புமிக்க அந்த வெட்டி வேலை என்கிற சொல் நம் பெருமை மிக்க வரலாற்றை அழிக்கும் நோக்கத்தோடு ஒன்றுக்கும் ஆகாத வேலை என்கிற பொருள்படும் சொல்லாக நாயக்கர் ஆட்சி காலத்தில் திரிக்கப்பட்டது. காவேரியின் கரைகள் உயர்த்தப்பட்டதும் காவேரி ஆற்றின் குறுக்கே கல்லணை கட்டும் வேலையை தொடங்கினான் கரிகால் சோழன். உலக வரலாற்றில் முதல் முறையாக ஓடும் ஆற்றின் நடுவே சமவெளியில் ஓர் அணை எழுந்து நின்றது. கரிகால் சோழன் கல்லணையை கட்டும் பொழுதே காவேரியில் வெள்ளம் ஏற்படும் பொழுது வெள்ள நீரை கொள்வதற்கு கொள்ளிடம் எனும் துணை ஆறும் பிற பகுதி பாசனத்துக்காக வெண்ணிப்பறந்தலை ஆறும் வெட்டி முடித்தான். karikaalan வெற்றி பெற்ற மாபெரும் போரின் நினைவாக வைக்கப்பட்ட வெண்ணியாறு என்பதுதான் வெண்ணாறு என நாயக்கர் ஆட்சி காலத்தில் திரிந்தது. அதை இப்பொழுது ஆங்கிலத்தில் ஒயிட் ரிவர் என எழுதி வைத்திருக்கிறார்கள்.
பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் என்றால் பொன்னியின் தலைவன் கரிகால் சோழனாவான்.
tamiladigaram இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ்கடலே. tamiladigaram இது உலகத்தின் முதலதிகாரம்.